பல அறிவியல் உண்மைகள் பொதிந்து கிடக்கின்றன. காரணமின்றி காரியமில்லை. இத்தகு காரணத்தோடு வாழ்ந்த நம் பண்டை தமிழரின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் உங்களுக்கு எடுத்து இயம்ப இதோ ஒரு கிராமத்து சூழல் கண்டுகளிப்போமா?
அம்மா, நாளை என் கல்லூரி தோழிகள் நம் வீட்டிற்கு வர இருக்கிறார்கள். அவர்கள் முன் நம் வீடு அழகாக இருக்க வேண்டும்.
ஏன் உன் தோழிகள் வந்தால் தான் நம் வீடு அழகாக இருக்க வேண்டுமா என்ன? இப்பொழுது அழகாகத்தானே இருக்கிறது.
இல்லையம்மா, அவர்கள் எல்லாம் பட்டினத்தில் வாழ்பவர்கள், மிகவும் அலட்டிக் கொள்வார்கள். மேலும் மேலே நாட்டில் வாழும் அவர்களின் உறவினர்களையும் அழைத்து வருகிறார்களாம். நம் கிராமத்தில் நடக்கும் பொங்கல் விழாவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டுமாம்.
சரி, நீ அழைத்து வா. நம் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பார்த்து எப்படி அசந்து போறாங்கன்னு பாரு.
சரி அம்மா.
மறுநாள் காலை.
தம்பி கொஞ்சம் தள்ளி கொடு.
வணக்கம், வாருங்கள் வாருங்கள். அம்மா, இவர்கள் தான் என் கல்லூரி தோழிகள் அம்மா. நிகிதா, அர்ஷா, இளமதி, கீர்த்தி.
அம்மா, இவள் என் மாமா பொண்ணு, லண்டன்ல இருந்து வந்திருக்கா. ஓ
அம்மா, இவ என் சித்தி பெண், ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறார்.
ஓ
அம்மா, இவர்களுக்கெல்லாம் உங்கள் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசை.
அப்படியா?
அம்மா, இவ என் அத்தை பொண்ணு, ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாள்.
ரித்திகா, இவர் யாரு? எதையோ வச்சு பல் விளக்கிட்டு இருக்காரு.
அவரா? அவர் எங்க அப்பா. அவர் வேப்பங்குச்சை வச்சு பல்லு விளக்குறாரு.
வேப்பங்குச்சியா?
அதோட காரணத்தை அவர்கிட்டயே போய் தெரிஞ்சுக்கலாம். ரித்திகா, இவங்க எல்லாரையும் உங்க அப்பா கிட்ட அழைச்சு. அப்பா, இவர்கள் தான் என் கல்லூரி தோழிகள் அப்பா. இவங்களுக்கு வேப்பங்குச்சியின் மகிமையை கொஞ்சம் விளக்குங்களேன்.
இதுதான் வேப்பங்குச்சி. வேம்பின் கிளைகள் மருத்துவ குணங்களை கொண்டிருக்கும்.
மருத்துவ குணமா? இந்த குச்சியிலையா?
ஆமா.
இதுல எப்படி பல் விளக்குவீங்க?
முதலில் வேப்பங்குச்சியின் முனையை நன்கு மெல்ல வேண்டும். அது ஒரு மெல்லிய தூரிகை போல் வேலை செய்யும். இதை வைத்து பற்களின் மூலைகளை சுத்தம் செய்யலாம். வேம்புக்கு நுண்ணுயிரிகளை எதிர்க்கும் பண்பு இருப்பதால் வாயில் இருக்கும் கிருமிகளை எல்லாம் அழித்துவிடும்.
அது மட்டும் இல்லாமல் வேப்பங்குச்சியை கொண்டு காலையில் எழுந்தவுடன் பல் விளக்கினால் பற்கள் வெண்மையாகும், அதனுடன் ஈறுகளும் பலப்படும்.
இவளா? இவதான் என் தங்கச்சி.
அப்படி சொல்லுப்பா, சிதம்பரத்தில் பிறந்த பிள்ளைக்கு திருவெம்பாவையை கத்துக் கொடுக்க வேணுமா?
அந்த காலத்துல சும்மாவா சொன்னாங்க, ஆளும் வேலும் பல்லுக்குருதின்னு.
என்ன நடி இது, பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிக்கிற மாதிரி இப்படி சிரிக்கிறாளுங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அனுபவம் உள்ளவங்களை பார்த்து அனுபவம் இல்லாதவங்க கேலி செய்யற மாதிரின்னு சொல்றாங்க.
இவங்கதான் எங்க சித்தி.
இவ்வளோ நல்லா பழமொழிகள்லாம் சொல்றீங்களே பாட்டி, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இங்க வாங்கடி, நான் சொல்றேன். அஞ்சுல வளையாதது ஐம்பதுலும் வளையாதுன்னு வாங்க. அந்த மாதிரி இப்பவே நாங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா பின்னாடி காலத்துல உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சரி, நான் ஒரு விடுகதை சொல்றேன், அதை கண்டுபிடிங்க பார்ப்போம். அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது, அது என்ன?
அதுவா பாட்டி?
நீ இருமா, நீ இந்த ஊர்லயே பிறந்து வளர்ந்தவ, அதனால உனக்கு எல்லாமே தெரியும். இவனுங்க சொல்லட்டும்.
நட்சத்திரமா பாட்டி?
அது இல்லடி,
நீரா பாட்டி?
அது அள்ள முடியும்டி.
காற்றா பாட்டி?
அப்படி சொல்லடி என் கண்ணுக்குட்டி. இன்னொரு விடுகதை சொல்றேன், அதுக்கு விட கண்டுபிடிங்க பாப்போம். ஒத்த கால் மனிதன் ஒன்பது கை, அவன் யாரு?
சிலந்தியா பாட்டி?
அதுக்கு எட்டு காலடி.
நாற்காலியா பாட்டி?
அதுவும் இல்லடி, அது மரம். மரத்தை பத்திலாம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது? இருக்கிற மரத்தை எல்லாம் வெட்டி கட்டடம் எழுப்பிட்டீங்க. வண்டியை விடுறேன் வண்டியை விடுறேன்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க புகையை விட்டு வச்சிருக்கீங்க. மூச்சு முட்டுது. மூணு நாளைக்கு கூட உங்க ஊர்ல இருக்க முடியல.
இத்தனை விடுகதை உங்களுக்கு எப்படி பாட்டி தெரிஞ்சிருக்கு? ஆண்டி மக ஆண்டியானா நேரம் பார்த்து சங்கு ஊதுவா. சரி, நீ ஏன் வெளியூர்ல போய் படிக்கிற? குண்டு சட்டியில குதிரை ஓட்ட முடியுமா பாட்டி? அதான் வெளியூருக்கு போய் நிறைய விஷயங்களை கத்துக்கலான்னு போறேன். உள்ளூர்ல ஓணான் பிடிக்காதவன் உடையா பாளையம் போய் உடுப்பு கொடுக்க வேணுமா?
நம்ம ரித்திகாவுக்கும் பழமொழிலாம் தெரிஞ்சிருக்கே. அது சரி, அதுக்கு என்ன விளக்கம்? எங்களுக்கு எதுவுமே புரியல.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உள்ளூர்ல ஒரு சின்ன வேலை செய்ய தெரியாதவன் முன்ன பின்ன தெரியாத ஒரு பெரிய ஊருக்கு போய் வேலை செஞ்சிருவானா என்ன அப்படின்ட்டு கேக்குறாங்க.
இங்க என்ன என்ன எல்லாரும் இப்படி உட்காந்து விடுகதை கேட்டுட்டு இருக்கீங்க? போய் எல்லாரும் குளிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு அரிசி உணவை தயாரிச்சு வைக்கிறேன். வாங்க குளிக்க போலாம்.
சும்மா கிடந்த சங்க ஊதி கேட்ட ஆண்டிங்கிற மாதிரி என் வேலையே கெடுத்துட்டீங்க. சரி, நான் பால் கறக்க போறேன். இங்க ரொம்ப தூசியா இருக்கு, வந்து பெருக்கு.
இவங்க என்ன பண்றாங்க? ஏதோ பச்சையா தெளிக்கிறாங்க.
அதுவா, அதுதான் சாணம். அதோட மகிமைய அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
எங்க ஊர்லலாம் இப்படிதான் வாசல்ல மாட்டு சாணம் தெளிச்சு கோலம் போடுவோம். வீட்டுக்குள்ளேயும் மாட்டு சாணத்தை மெழுகுவோம்.
இதுக்கு என்ன காரணம்?
வீட்டு மாட்டு சாணத்தை வீட்டுல மெழுகுவதனால வெளியில இருந்து வரும் கெட்ட உணர்வுகளோட நஞ்சு அறுக்கப்படுது. நம்ம எங்க வெளியே போனாலும் அங்க விஷ அணுக்கள் பரவி இருக்கு. நம்ம கால்கள் அந்த விஷ அணுக்கள் பட்டதுக்கு அப்புறம் நம்ம உடம்புல போய் சேருது. நம்ம கால்கள் மாட்டு சாணத்துல பட்டதுக்கு அப்புறம் அந்த விஷ அணுக்களை ஒடுக்குற சக்தி நமக்கு கிடைக்குது. அதனாலதான் வீட்டுக்கு வெளியிலையும் வீட்டுக்குள்ளேயும் மா மாட்டு சாணத்தை தெளிக்கிறோம்.
ஓ, அப்படியா?
வீட்டு மாட்டு சாணத்தை வீட்டு முன்னாடி மெழுகுறதுனால கொசு, ஈ போன்ற பூச்சிகள் வீட்டுக்குள்ள வராது. இது எந்த விதமான தொற்று நோயையும் வீட்டுக்குள்ள வர விடாது.
வேற வேலை இல்லை, நாங்களாம் கொசுவை போக்குறதுக்கு ஆல் அவுட் குட் நைட் வாங்கி மாட்டிப்போம். சரி வா மதி போலாம்.
இவ இவ என்னத்தை வச்சு கோலம் போட்டுட்டு இருக்கா?
அவ கோலப்பொடி வச்சு கோலம் போடுறா. கோலப்பொடியை அரிசி மாவை வச்சு தயாரிப்பாங்க. கோலப்பொடியை வீட்டு வாசல்ல போடுறது எறும்புகளுக்கு உணவாகவும் திகழ்கிறது.
நாங்க ஸ்டிக்கர் ஓட்டுறதுனால கோலம் போடுற நேரம் மிச்சமாகிவிடும்.
அப்படி சொல்லாதம்மா. கோலம் போடுறதால பல நன்மைகள் உள்ளன. முக்கியமாக படைப்பாற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. வீட்டு வாசல் பெண்கள் கோலம் போடும் பொழுது உடல் வலிக்கிறது, நல்ல உடற்பயிற்சியாகவும் திகழ்கிறது.
இவர் தான் எங்க அண்ணன்.
இவ முடி எப்படி இவ்வளோ கரு கருன்னு அழகாவும் நீளமாவும் இருக்கு? அதுக்கு செம்பருத்தி பூவையும் இலையும் அரைச்சு வியக்காயோட கலந்து தேய்ச்சா உனக்கும் என்ன மாதிரியே அடர்த்தியான முடி கிடைக்கும்.
இவ்வளோ பெரிய முடியை பராமரிக்கணும் எங்களுக்கு நேரமே இல்லை. நாங்கெல்லாம் ஷார்ட்டா கட் பண்ணிக்குவோம்.
அது இல்லம்மா, இதுதான் கலை நேரம். முடிய நல்லா இந்த முடிய நல்லா பின்னி வண்ண வண்ண பூக்கள் வச்சுக்கிறது தான் பெண்களுக்கு அழகு.
ஏய், இங்க பாருடி, இவங்க என்ன பண்றாங்க? உங்களுக்கு அறுசுவை உணவை தயாரிக்கிறதுக்காக நான் என்னோட தோழிகள் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
வாங்க.
ஆமா, அதெல்லாம் என்னது இவ்வளோ குட்டி குட்டியா இருக்கு?
நீங்க நவதானியங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? இதுதான் அவையெல்லாம்.
நெல், சோளம், மக்காச்சோளம், வரகு, கேழ்வரகு, கம்பு, சாமை, பார்லி, கோதுமை முதலியன.
உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா? நெல்லிலேயே நிறைய வகையான நெல் இருக்கு. குண்டு சம்பா, மிளகு சம்பா, மணி சம்பா, மல்லிகை சம்பா நிறைய இருக்கு. இது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்கு.
இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா அவ்வளோ சுவையா இருக்கும். ஓ, அப்படியா?
இதுதான் உரல். குதிக்கிறவங்களோட உடல் வலிமையா இருக்கும். இதுதான் அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு. இதுல அரைச்சு சாப்பிட்டா உணவு ருசியா இருக்கும். இதுல அரைக்கிறது பெண்களுக்கு ஒரு நல்ல உடற்பயிற்சியாகவும் இருக்கும்.
சரி, வாடி நம்ம கிளம்பலாம். இதெல்லாம் என்ன? இந்த பானைக்குள்ள என்ன இருக்கு?
இந்த பானைக்குள்ள எல்லாம் ஒரு ஒரு வகையான அரிசிகள் இருக்கு.
ஒவ்வொரு வகையான அரிசியா? எத்தனை வகை? அதெல்லாம் என்ன?
ஆமா, கருப்பு கவுனி அரிசி, தூயமல்லி அரிசி, அரிசி, மூங்கில் அரிசி,
புளியடிச்சான் அரிசி,
மாப்பிள்ளை சம்பா அரிசி,
காலாயான அரிசி,
அறுபதாம் குருவை அரிசி,
கருங்குருவை அரிசி,
கருடன் சம்பா அரிசி நிறைய இருக்கு.
ஓ, இந்த அரிசிக்கெல்லாம் என்ன பயன்?
நிறைய பயன்கள் இருக்கு. தங்க சம்பா அரிசி எடுத்துக்கிட்டா பல்லும் இதயமும் நல்ல வலுவாகும்.
கருடன் சம்பா அரிசியை சாப்பிட்டா ரத்தம், உடல், மனம் எல்லாம் சுத்தமாகும்.
நீலம் சம்பா அரிசியை சாப்பிட்டா ரத்த சோகை எல்லாம் நீங்கிரும்.
சேலம் சன்னா அரிசியை சாப்பிட்டா எலும்பு, நரம்பு எல்லாம் வலுவாகும்.
காலா நமக் அரிசியே புத்தர் விரும்பி சாப்பிடுவாராம்.
ஓ, அப்படியா? அப்பப்பா, இத்தனை வகையான அரிசியா? அப்போ கைக்குட்டல் அரிசின்னு சொல்றாங்களே, அது என்ன?
அது ஒண்ணும் இல்லம்மா, நெல்லை எடுத்து உரல்ல போட்டு உலக்கைய வச்சு குத்தினா
நெல்லோட தோலெல்லாம் உறிஞ்சு அரிசி கிடைக்கும். இதை தான் நம்ம கைக்குத்தல் அரிசின்னு சொல்றோம்.
ஓ, இதெல்லாம் நீங்க சொல்லி என் வயிறு நிறைஞ்சிருச்சு.
அது மட்டும் இல்ல, வாழை இலையில புட்டு, ஊறுகாய், சட்னி பொடி, தேங்காய் சட்னி, பருப்பு, அப்பளம், இட்லி, சாதம், பருப்பு, கூட்டு, பொரியல், அவியல், சாம்பார், ரசம், தயிர் வெங்காயம், கிச்சடி, பச்சடி, தயிர், மோர், பாயசம் இதெல்லாம் வாழை இலையில வரிசையா வச்சு வர விருந்தாளிகளுக்கு நாங்க பரிமாறுவோம்.
அப்பப்பா, இவ்வளவு வகைகளா? எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் பீட்சா, பர்கர், பாஸ்தா, நூடுல்ஸ் மட்டும்தான்.
சரி சரி, வாங்க சாப்பிடலாம். அடடே, என்னது இது ரொம்ப அழகா இருக்கே.
தமிழக அழகியலில் அணிகலன்களுக்கு ஒரு முக்கிய இடம் இருக்கு. பண்டைய காலம் தொட்டு நகைகளை உருவாக்குவதும் அணிவதும் தமிழகத்துல ஒரு முக்கிய அம்சம். பொன்னாலும் நவரத்தினத்தாலும், அதாவது முத்து, பவழம், மரகதம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், புஷ்பராகம், கோமேதகம், நீலத்தால் ஆன அணிகலன்களை தான் எங்களுக்கு அணிய மிகவும் பிடிக்கும். இந்த மாதிரி அணிகலன்களா எங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கிறது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
இது முத்து. முத்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது. இது மன தைரியத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் தருது.
இது வைரம். இதை அணிவதனால செல்வத்தையும் பல சுக போகங்களையும் தர வல்லது.
உங்களுக்கு தெரியுமா? இது பவளம். இதை அணிவதனால தைரியம், சக்தி, வெற்றியை தரும் என நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இது இது மரகதம். நம்ம உங்களை போன்ற மாணவ மாணவியர்கள் இதை அணிவதனால உங்களோட ஞாபக திறமை கூடும் என நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள்.
இந்த மாதிரி ஒவ்வொரு நவரத்தினத்துக்கும் நிறைய பயன்கள் இருக்கின்றது. ஆனா இப்ப அவெல்லாம் நீங்க அணியாம நெகிழி காதணிகளையும் நெகிழி மாலையும் தான் அணிகிறீங்க. இதனால எவ்வளவு பாதிப்புகள் தெரியுமா?
நவரத்னம்லாம் இப்ப எங்க கிடைக்குது? அதெல்லாம் ரொம்ப விலை மதிப்பு உயர்ந்தது.
சரி, நவரத்தினம் தான் அணிய வேணாம், அது நெகிழி தோடுகளையாவது அணியறதை தவிர்க்கலாம்ல.
நீ வாடி, விஜிதா நம்ம எங்கேயோ வெளியே கூட்டின்னு போறாளாம்.
இதுவா? இதுதான் திண்ணை. இங்க வழிப்போக்கர்கள் ஓய்வெடுக்கிறதுக்காக கட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம அந்த வழிப்போக்கர்களுக்கு உணவளிப்பதுதான் எங்க பண்பாடு.
வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை கருவந்து பாழ்படுதல் இன்று.
வருகின்ற விருந்தினரை தினமும் போற்றிக் காப்பவனின் வாழ்க்கை துன்புற்று பாழ்படுதல் இல்லை. இதனை நம் தமிழக மக்கள் நன்கு அறிந்துள்ளனர்.
அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல்.
முகம் மலர்ந்து விருந்தினரை போற்றுபவனின் இல்லத்தில் செய்யாள் என்றும் திருமகள் என்றும் திருமகள் என்றும் தெய்வமாகி தெய்வமாகி உழைக்கப்படுகின்ற செல்வமானது நிறைந்து வாழும்.
உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு.
செல்வமிருந்தும் இல்லாமையில் வாழ்வார்போல் வாழ்வது விருந்தினரை போற்றாத மடமையே ஆகும். மடமை என்னும் அவ்வறியாமை அறிவற்றோரிடமே உள்ளதாகும்.
இதுதான் நம் தமிழர் பண்பாடு.
அந்த காலத்துல பாடசாலைகள் மரத்தடியில தான் இருந்தன. இயற்கையான சூழ்நிலை தான் படிச்சாங்க. பழங்காலத்துல அது குருகுல கல்வின்னு சொல்லுவாங்க. குருவை கடவுளா நினைச்சு மதிச்சாங்க. பெற்றோர்களை மதிக்கவும் வாழ்வில் உயரவும் கத்துக்கிட்டாங்க. எங்க கிராமத்துலயும் ஒரு சிலர் இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க.
இங்கு மாணவர்கள் மிகுந்த ஒழுக்கத்துடன் கல்வி கத்துக்கிறாங்க. இதனால வாழ்க்கையில உயர்ந்து
பல கடின சவால்களை திறம்பட எதிர்கொள்றார்கள். ஆமாண்டி, நாங்க படிச்ச விதமே வேற. ஆமா, நீ ஒண்ணு பொட்டி மாதிரி தட்டிக்கிட்டே இருப்பிய, அது பேர் என்னடி?
கணினியா பாட்டி?
ஆமா, அதெல்லாம் எதுக்கு, காகிதம் இல்ல. ஆனா எங்க குரு சொல்றத நல்லா காது கொடுத்து கேட்போம். இந்த இந்த காலத்துல இருக்கிற வசதி இல்லாத காலத்திலே நாங்க நல்லா படிச்சோம். வாய் கணக்கு நல்லா போடுவோம்.
உழவனின் உழைப்பே உலகத்துக்கே உதாரணம்.
ஐடி கம்பெனியை நோக்கி அடியெடுத்து வைக்கும் நாம் வாழ்வுக்கு அடித்தளமாக இருக்கும் இந்த விவசாயத்தை மறந்தது ஏனோ?
உழவன் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பதை மறந்து பணத்தை நாடி பறந்து திரிவதும் ஏனோ?
கணினி முன்னால் அமர்ந்து கண் பார்வையை உடல் உழைப்பை விடுத்து உயிரை கரைக்கிறோம்.
உழைப்பிற்கு உயிரூட்டும் உழவனை மறக்கிறோம்.
அறிவியல் கருத்துள்ள ஆன்றோரின் செயல்முறையும் பாட்டியின் பழமொழியும் பழங்கால விடுகதையும் மண்பானை சோறும் மண் குடிசை வீடும்
பண்பாடும் கலாச்சாரமும் உடல் வளம் பெருக்கும் உணவு முறையும் உளவளம் பெருக்கும் உறவு முறை கொண்ட கிராமத்து சூழலை விட்டு நகரம் என்னும் நரகத்தை நோக்கி நகர்கின்றோம்.
என்று என் தோழியின் இல்லத்தில் நாங்கள் கொண்ட இயல்பான வாழ்க்கையும் இன்பமான சூழலும் இல்லாமல் தவிக்கின்றோம். இழிய நிலைமையை எய்துகின்றோம்.
இன்றே சபதமேற்போம், இயற்கையான இயற்கை வாழ்வை இந்தியாவில் உருவாக்குவோம் என்று.
நன்றி.
நன்றி நிதிகா, நன்றி அம்மா, நன்றி சித்தி. நாங்கள் போயிட்டு வரோம்.